தெரியும், அட்டை தான் உள்ளே ஏறி இருக்கு, தெரியலையா?
ஏன் அந்த குச்சி எடு சபரியா, அந்த குச்சி கீழே.
இல்லை இல்லை, இப்போ அவரை கூப்பிடு சாமி. இங்கே பாரு, கிளீனாக ஏறிடுச்சு.
குச்சி எடுன்னு நான்.
ஆ.
ஏன் அந்த குச்சி எடு சபரியா.
என்னவா? உப்பா?
நீங்கள் ஏ சாமி, அங்கே நடக்க முடியலையா?
உப்பு இல்லையே.
ആ, പ്രശ്നമില്ല, നടക്കുന്നില്ല.
அங்கே போங்க, அங்கே போங்க.
நல்லா கடை இருக்கே.
அங்கே போங்க, உப்பு வைங்க. உப்பு வைக்க சொல்கிறாங்க பாரு ஃபாரஸ்ட்காரர். சீக்கிரமா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, ஃபுல்லாகவே ஏறிடும்.
உள்ள ஏறிச்சுன்னா அப்புறம் அறுத்து தான் எடுக்கணும்.
அப்புறம் வந்து கட் பண்ணுவாங்க. உள்ளே ஏறிடுச்சு. ஏறினது உங்களுக்கு தெரியலையா? எங்கேயாச்சும் யூரின் போனீங்களா? எங்கேயாச்சும் பக்கம் போனீங்களா?
അറിയില്ല.
இல்லை, எங்கேயாச்சும் அவுட் சைடு போனீங்களா? Urine bathroom?
ഇല്ല ഇല്ല ഇല്ല.
அப்போ எப்படி? சீக்கிரம் போங்க, இருமுடி எடுத்துக்கோங்க.
ഇരുമുടി ആടെ നിന്നോട്ടെ.
இல்லை, இருமுடி கூட போட்டோம்.
അല്ല, ഇരുമുടി അങ്ങോട്ട് കൊണ്ടുവരരുത്, തിരിച്ചു കൊണ്ടുവരരുത്.
ஓ சரி, இங்கே போயிட்டு வாங்க, சீக்கிரம் போயிட்டு வாங்க. இப்போ ஏன் இருமுடி பார்த்துக்கணுமே.
ആരും വരട്ടെ, തീപ്പെട്ടി വാങ്ങാം.
கேபிள தீப்பெட்டி இல்லை, அங்கே போங்க, கூப்பிடுறாங்க. இருமுடி இங்கே இருக்கட்டுமா, பார்த்துக்கிட்டுமா? நீங்கள் போயிட்டு வரீங்களா?
அங்கே ஒரு சீல் அடிக்கணும். அங்கே ஒரு டேக் அடிக்கிறாங்க.
சீக்கிரமாங்க. இருமுடி யார் பார்த்துக்கிறது?
அந்த டைரக்டா பெரிய இதுக்கு போயிடலாம்.
ஏய், இந்த இருமுடி பார்த்துக்கலாமா? அவர் வரட்டுமா?
யாரும் மாட்டாங்க விடு சாமி, பா.
ஆ? ஏய், இருமுடி எப்படி தனியாக விட்டு போடுற?
என்ன இருக்கு?
அட்டை ஏறிடுச்சிங்க சாமி, அட்டை. பார்த்து வாங்க, எல்லாம் பார்த்து வாங்க. இங்கே தான் அட்டை அதிகமாக இருக்குது, பார்த்து வாங்க. உங்க ஏறதே தெரியாது காலுக்கு, யாருக்கும் ஏறதே தெரியாது. அவருக்கு ஏறிடுச்சு. ஆ, அவருக்கு அட்டை வந்து முக்கால்வாசி ஏறிடுச்சு. ஒரு கால்வாசியில் தான் அவருக்கு உணர்வே தெரிஞ்சுக்குது. அப்புறம் எனக்கு தான் கூப்பிட்டு காட்டினாரு, ஏறிட்டுக்குது. அது வந்து உப்பு போட்டால் தான் வெளியே வரும், அங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் சொன்னாங்க.
டவர் இல்லை சாமி, விட்டுட்டு வருது. அந்த டவர் இல்லை, டவர் இல்லை.
அதில் கூட அட்டை ஏறிங்கன்னு நினைக்கிறேன். ஆ, ஏறிடுச்சா? ஆமாம் சாமி, ஏறிட்டே தான் பிளட் வரும் வெளியே.
அது பாரு சாமி, எடுத்துருங்க. அது
எங்கே காட்டுங்க, உங்களுக்கும் ஏறிடுச்சா? அந்த இடத்த காட்டுங்க சொல்கிறேன். உள்ளே போயிட்டு ரத்தம் வரும். எங்கெங்க வழி விடு.
எது ஆனால் இது அடுத்ததுக்கு கிழிச்சிட்டு இருக்குது, கிழிச்சிருக்கு.
ஏறு, எங்க?
இதை ஏறல, கிழிச்சிங்க நல்லா தெரியுது. அட்டைனா கருப்பாக தெரியும்.
சாமி, இக்கட்டில் அங்கே ஏறி இருக்குது, உள்ளே போச்சு. அதனால தான் அந்த பிளட்டு வெளியே வருது.
நீங்கள் உப்பு வைக்கலாம், நடுங்க.
உப்பு வைக்கலாம், முன்னாடி நடுங்க. அது போகிறதே தெரியாது. அந்த இது சிம்டம்ஸு நமக்கு ஏறுறதே தெரியாது சாமி.
ஒண்ணுமே தெரியல இப்போ.
எதுவுமே தெரியாது. அந்த சாமி சொல்லுது, எனக்கு என்னமே தெரியல, பார்த்தா அட்டை ஏறிடுச்சுன்னுது.
என்ன கடிக்குங்களா?
என்ன ஆகாது அதுக்கு. அது வெளியே எடுப்பாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கிழிச்சு எடுத்துருவாங்க. உனக்கு பிளட்டு வருதுன்னா கால் பெருவிரல் சந்தில் உனக்கு வந்து ஏறிச்சு, ஃபுல்லும் ஏறிச்சு, நீங்கள் பார்க்கல அப்படின்னு தான் அர்த்தம்.
என்ன கிழிச்சிச்சு தெரிஞ்சா?
தெரியாது, அது சிம்டம்ஸ் தெரியுதுல சாமியா, அது என்னமே தெரியாது இந்த இடத்துல.
நீங்க எப்பயுமே நிறைய நேரம் ஒரு
நம்ம கூட நம்ம இந்த இதில் ரெண்டு பேருக்கு அட்டை ஏறிடுச்சு சாமி.
நான் நிக்கவே இல்லையே.
ஏ சபரியா, ரெண்டு பேருக்கு அட்டை ஏறிடுச்சியா? எங்கேயுமே நிற்க கூட இல்லையா சாமியா?
நிக்கவே இல்லையே. இவரு கூட போகலையே.
ஆ.
நாம் தான் போயிட்டே தான் இருக்கிறேன். நடுங்க, அங்க கடை எதனா இருந்தா
நடுங்க, அங்கே முன்னாடி மெடிக்கலே இருக்கும் ஃபாரஸ்ட் இது, சொல்லி எடுக்கலாம்.
ஏதாவது உப்பா
சொல்லி வைக்கணும்.
தண்ணி போகுது. இன்னும் கரிமலையே வரலங்க.
இன்னும் கரிமலையே ஏறல.
இன்னும் கரிமலை ஏறணும். எப்படியும் ஒரு பகல், ரெண்டு பகல், ஒரு நைட்டு தான் பெருவெளி.
கரிமலைக்கு முப்பதுலேருந்து 10 கிலோமீட்டர் சொன்னாங்க.
சாயங்காலம் மதியம்.